Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து NGO colony பகுதியில் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பாதை வசதி, தார் ரோடு அமைச்சிருக்காங்க. NGO காலனியில் ஒரு சென்ட் 15 லட்சம் வரை இருக்குது. இன்றைக்கி இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. NGO colony junction ரோட்டில் இருந்து இந்த பாதை இருக்குது. பெரிய பாதை, தார் ரோடு. நல்ல லேண்டு தான் உங்களுக்கு. தண்ணி வசதி உள்ள லேண்டு. போர் போட்டால் தண்ணி வரக்கூடிய இடம் இது. நல்ல செழிப்பான இடம். சுற்றிலும் தென்னை மரங்கள் தான் நிற்கு. வீடுகள் இருக்குது. இந்த லேண்டில் இன்னும் வீடுகள் வரலை. சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. நாகர்கோயில் NGO colony main ரோட்டிலேருந்து பாதை உங்களுக்கு பெரிய 16 அடியில் பாதை அமைச்சிருக்காங்க. விலை நல்ல குறைஞ்ச ப்ரைஸ் தான். ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடியோ பாருங்கள். NGO colony பகுதியில் மெயின் ரோட்டில் நீங்கள் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த காமிச்சு தருவாங்க சார். வந்து பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம். நல்ல கார்னர் பிளாட்டு, வடக்கு திசையை பார்த்து பிளாட்டு அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்து பிளாட்டுகளுக்கு இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன பிளாட்டு தான். 3 சென்ட் 3.5 சென்டில் லேண்டு அமைச்சிருக்காங்க. நல்ல பாதை வசதி. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.